இமயமலையில் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் முருகப்பெருமானுடைய சக்தி மிக்க நூறு கோவில்களுக்கு தன்னுடைய ஆத்மாவின் மூலமாகவே பயணிக்கிறார். அந்த அனுபவத்தை எல்லாம் பதிவு பண்றார். அந்த பதிவு பண்ண அந்த மந்திரத்திற்கு பெயர் சுப்பிரமணிய கடவுள் சேத்திர கோவை பிள்ளை தமிழ். நல்லா குறிச்சுக்கணும், சுப்பிரமணிய கடவுள் சேத்திர கோவை பிள்ளை தமிழ். இதை நீங்க நிறைய முன்ன நம்மளுடைய கூகுளில் போட்டாலோ இல்லை முயற்சி பண்ணாலோ நிச்சயமாக அந்த பதிகங்கள் கிடைக்கும். அதுல சுவாமி ஒவ்வொரு கோவில்லையும் முருகன் எப்படி இருக்கிறார். நார்த் இந்தியாவில் ஒரு பத்து கோவில் சொல்றார். காசியில விநாயகரை தொடங்கி விநாயகருடைய வழிபாட்டினுடைய விநாயகர் மாலையை தொடங்கி பல கோவில்கள், அதுல திருப்புகழ் பாடல் பெற்ற தலங்கள் இத்தனையும் பாடி நிறைவாக சுவாமி தன்னுடைய அனுபவத்தை அதிலே பதிவு செய்கிறார். எப்படி பதிவு பண்றாருன்னா, ஆணிப்பொன் முத்தி மண்டபமேவு கட்சியினுள் அடியேனை ஆண்டு கொண்டு என் அகத்தில் வந்த பிணி தீர்த்த விடவு முன்னற்கும் ஆறுமுக மெய் தெய்வமே அப்படிங்கிறார். என்னுடைய உடலிலே வந்த பிணியை தீர்த்து வைத்த ஆறுமுக மெய் தெய்வமே. முருகப்பெருமான் ஆறு முகத்தோடு வந்து தன் பிணியை தீர்த்து வைத்தார் அப்படிங்கிறத அற்புதமாக பதிவு செய்து நிறைவாக சுவாமி கிட்ட என்னுடைய தேகத்தில் இருக்கக்கூடிய உயிரை நீ வந்து உன்னுடைய பாதத்தில் சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும்னு அற்புதமாக நூறு கோவில்களுடைய பதிகங்களை எல்லாம் பாடி அற்புதமாக அருளி இருக்கிறார். இது நூறு பாட்டு இருக்கிறது. இதை மாசத்துல ஒரு முறையோ இல்லை வருடத்தில் ஒரு முறையோ உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ முருகனுடைய திருவருள் கைகூடியது என்றால் நிச்சயமாக இந்த சேத்திர கோவை பிள்ளைத்தமிழை பாடினோம்னு சொன்னா நூறு கோவில்களுக்கு போன பலன் ஒரு அடியாரை வந்து சேரும். அதுவும்
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.